வணக்கம் dpk talks. Parasakthi திரைப்படத்தில் ratnamalaன்ற கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினாக நடித்தவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ratnamalaவா இந்த திரைப்படத்தில் நடித்தவங்களோட உண்மையான பேர் ஸ்ரீலீலா. இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி அமெரிக்காவில் இருக்க மிச்சிகன்ற ஊரில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது இருபத்தி நான்கு வயதாகுது. ஸ்ரீலீலா அவங்க அமெரிக்காவில் பிறந்திருந்தாலும் இவங்களோட சொந்த ஊர் ஆந்திரா. இவங்களோட அம்மா ஸ்வர்ணலதா அவங்க டாக்டராக இருக்காங்க. ஸ்ரீலீலா அவங்க அமெரிக்காலேயே படிச்சிருந்தாலுமே அதுக்கப்புறம் இந்தியா இப்போ வந்துட்டாங்க. இவங்க பரதநாட்டியத்தை சின்ன வயசுலேயே முறைப்படி கற்றுக்கிட்டாங்க. இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே டாக்டர் ஆகணுன்றது தான் ஆசை. அதனால் முறையாக பயின்று எம்பிபிஎஸ் கடந்த வருடம்தான் இவங்க முடிச்சிருந்தாங்க. ஸ்ரீலீலா அவங்க இப்போது நடிகை மட்டும் இல்லை, டாக்டராகவுமே இருக்கிறாங்க. இதே போல் இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இரண்டு குழந்தைகளை தத்தெடுத்திருந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே இவங்க சித்ரங்கடா அப்படின்ற ஒரு தெலுங்கு திரைப்படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்தாங்க. இதுக்கப்புறம் இவங்க தொடர்ந்து சில திரைப்படத்தில் நடிச்சிருந்தாலுமே இவங்க ரொம்பவும் பிரபலமான ஒரு திரைப்படமாக மாறினது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகேஷ் பாபு அவங்களோட நடிப்பில் வெளியான குண்டூர் காரம்ன்ற திரைப்படத்தில் தான். அதில் இவங்க நடனமானது இந்திய அளவில் மிகப்பெரிய வைரலாச்சுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் தொடர்ந்து இவங்க ரொம்பவும் பாப்புலரான ஒரு தெலுங்கு நடிகையாக இப்போது ரீசெண்டாக இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் முதல் முறையாக இவங்க தமிழில் பராசக்தி திரைப்படத்தில் ratnamala கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் தான் இவங்களோட முதல் தமிழ் திரைப்படம். பராசக்தி திரைப்படத்தில் இவங்களோட கேரக்டர் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது, இவங்களோட நடிப்பு எப்படி இருந்ததுன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.